பெரும்பான்மையான வாக்காளர்களை நிர்கதியில் நிறுத்தி இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். மொத்த சமூகத்தில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற திட்டமிட்ட வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. இது வந்து ஜிஎஸ்டி போலதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்னோடு மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் பொறுப்பு தோழர் நாகராஜன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் தோழர் மா கணேசன், புறநகர் மாவட்ட செயலாளர் தோழர் இரா ராஜேந்திரன் ஆகியோர் பங்கெடுத்திருக்கிறார்கள். இரண்டு விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக, ஒன்று, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் எஸ்ஐஆர் பணிகள் எவ்வளவு குளறுபடியாக ஒரு வேலை நடக்க வேண்டுமோ அவ்வளவு குளறுபடியாக ஒரு பணியை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதாவது வந்து இன்னைக்கு வாக்காளர்களில் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை நாற்பது சதவீத வாக்காளர்கள் தான் ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலிலே இருப்பவர்கள். நாற்பது சதவீத வாக்காளர்கள் மட்டும்தான். அறுபது சதவீத வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு வாக்களித்தவர்கள். அறு அதாவது பெரும்பான்மையான வாக்காளர்களை நிர்கதியில் நிறுத்தி இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இந்த அறுபது சதவீத வாக்காளர்களினுடைய வாக்குகள் சேர்க்கப்படுமா? எப்படி சேர்க்கப்படும்? அதற்கு முறையான சான்று என்ன? அதற்கு முறையான விதிகள் என்ன என்பதை வாக்குச்சாவடி முகவருக்கிலிருந்து யாருக்கும் அது பற்றியான தெளிவை உருவாக்கவில்லை. அதற்கு வாக்குச்சாவடி அதிகாரிகள் காரணமல்ல. போதிய பயிற்சி கொடுக்காமல், போதிய கால அவகாசம் கொடுக்காமல், அவர்களுக்கு அன்றாடம் பார்க்கிற வேலைகளில் இருந்து அவர்களை விடுவித்து இதற்காக தயாரிக்காமல், எந்த தயாரிப்புக்கும் போதிய அவகாசத்தை தராமல் இவ்வளவு பெரிய வாக்காளர் மைய அலுவலர்களை தேர்தல் ஆணையம் களத்திலே இறக்கிவிட்டு அவர்களுக்கும் போதிய பயிற்சி இல்லை. அரசியல் கட்சியினுடைய பகுதி பொறுப்பாளர்கள் கேட்டால் அவர்களிடம் போதிய பதிலை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. வாக்காளர்கள் கேட்டால் அரசியல் கட்சியினுடைய பகுதி பொறுப்பாளர்களிடம் போதிய பதில் இல்லாத அளவுக்கு மொத்த சமூகத்தில் ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிற திட்டமிட்ட வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. இது வந்து ஜிஎஸ்டி போலதான்.
இந்த பொருளுக்கு இந்த வரி இருக்கா இல்லையா, ஏன் இல்லைன்றீங்க, ஏன் இருக்குன்றீங்க என்பதை யாராலும் சொல்ல முடியாது என்பதை போலத்தான் இதுவும். இது திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்குற வேலை. ஏற்கனவே வாக்கு போன தேர்தலிலே வாக்களித்த அறுபது சதவீதம் வாக்காளருக்கு இந்த தேர்தலில் வாக்களிப்பதிலே என்ன தெளிவான நடைமுறை என்பதை பற்றி யாருக்கும் எந்த ஒரு புரிதலும் இல்லை. இவர்கள் நன்றாகத்தான் சரியாகத்தான் செய்வார்களா என்று இவர்களை நம்புவதற்கான வாய்ப்பே இல்லை. எனவே மிக மோசமான இன்னைக்கு பாருங்க, வந்து நாலு நாள், அடுத்த நாலு நாள் தமிழ்நாடு பூரா கனமழை, மாநகராட்சியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு. எல்லா அதிகாரிகளும் தேர்தல் பணியில இருக்கிறாங்க, மாவட்டம் முழுக்க தேர்தல் பணி இருக்கிறாங்க, மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே வந்து தேர்தல் பணியில இருக்கிறாங்க. அப்ப ஒரு பருவமழை காலம் இயற்கை இடர்களை சந்திக்க வேண்டிய மாவட்ட அரசு நிர்வாகத்தை முழுக்க இந்த பணியில இறக்கிவிட்டு இயல்பாக மக்களுக்கு அரசு நிர்வாகத்தின் மீதான ஒரு கோபத்தை உருவாக்குகிற ஒரு பின்னணி அரசியலும் இதற்குள் இருக்கிறது என்பதை பார்க்கின்றோம்.
சார், பீ பீகார்ல வந்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு வந்து எஸ்ஐஆர் பணிகள் தான் காரணமா இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனே சொல்லியிருக்காரு. ஆஹ் அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது வந்து தேர்தல் கமிஷனே அதை ஒத்துக்கிறோம், தங்களால் தான் இந்த வெற்றி என்று மோடியிடம் சொல்லுவதில் தேர்தல் கமிஷனுக்கு ஒரு பெரிய ஆனந்தம் இருக்கும். ஏனென்றால் தேர்தல் கமிஷனை தேர்தல் தலைமை தேர்தல் அதிகா தேர்தல் அதிகாரியை தேர்தல் ஆணையரை நியமிக்கிற உரிமை வருகிற பொழுது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியே வேண்டாம், நாங்கள் நியமிக்கிற இன்னொருவர் தான் இருக்க வேண்டும் என்று சட்ட விதியை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து தனக்கு இருக்கிற பெரும்பான்மையால் அவர்கள் வந்து அதை வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். எனவே ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக தேர்தல் கமிஷன் செயல்படுகிறது என்பதற்கு பல நூறு உதாரணம் இருக்கிறது. அதிலே ஒரு உதாரணம் தான் வந்து இன்னைக்கு பீகாரில் இருக்கிறது. அந்த உதாரணத்தை அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே சொல்லியிருப்பது மக்களுக்கு இந்த உண்மையை மேலும் விளங்க வைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நான் நினைக்கிறேன்.
velpari சம்பந்தமா சூர்யா, நடிகர் சங்கர் இவங்கெல்லாம் சந்திப்பு பேச இந்த நேரத்துல இப்போ வந்து நடிகர் விஜய் நீங்க சந்திச்சதா ஒரு செய்தி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாட்களா சமூக வலைதளங்களை வளம் வந்துருக்கு. வேற எதுவும் கதை எதுவும் அவர் கேட்டிருக்காரா இல்ல எப்படி?
இதை சம்பந்தமா ஏற்கனவே பத்திரிகையாளர் கேட்டு நான் பதில் சொல்லிட்டேன். இப்போ திருப்பி பதில் சொன்னா மொத்தமும் இங்கிட்டு தான் பதிலை நீங்க போடுவீங்க. எனவே அந்த பதிலே பார்த்துக்கோங்க.
இந்த மதுரையில எங்களுக்கு யாருன்னு தெரியாது. அதான்.
அங்க சென்னையில் இதை பத்தி கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன், விளக்கம் சொல்லிட்டேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.